வெஜிடபிள் பீஸா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: உப்பு 5 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. ஜீனி வந்து 50 கிராம் அளவு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் உள்ள ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. அதாவது இந்த ஜீனி உப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சிடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட இதை அப்படியே நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மாவு பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் கோதுமை மாவு வந்து 150 கிராம், மைதா மாவு வந்து 350 கிராம். இது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா 500 கிராம் இருக்கணும். அப்புறம் ஈஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் உள்ள ஈஸ்ட்டை வந்து போட்டுட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அடித்து வச்சுருக்க கலவையோடு இதை வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்து இதை வந்து ஒரு சப்பாத்தி பதத்துக்கு நீங்கள் வந்து இதை வந்து பிணைஞ்சு எடுக்கணும். இந்த இடத்துல நான் பட்டர் சேர்க்கணும். நான் கொஞ்சம் மறந்துட்டேன். எவ்வளோ பட்டர் சேர்க்கணுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள பட்டரை சேர்த்து இதோட பிணைஞ்சுக்கோங்க. அதாவது என்னென்னா கரெக்டாக 30 கிராம் இருந்தது. இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு நான் வந்து இந்த ஸ்டேஜில் மறந்தனால இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே சேர்த்து இதை நல்லா வந்து சப்பாத்தி பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை பவுலில் வச்சுட்டு ஒரு ஈர துணி போட்டுட்டு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் கிட்ட இதை நான் விட்டுறேன். ஸோ இந்த மாதிரி விட்டுருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து நல்லா உப்பி இருக்கும். 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இதை இந்த மாதிரி மறுபடியும் வந்து நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி இந்த மாதிரி எடுக்கணும். எடுத்துட்டு ஒவ்வொரு உருண்டையும் 150 கிராம் வந்து இருக்கிற மாதிரி பிரித்து எடுத்துட்டு நீங்கள் இதை வந்து மறுபடியும் வந்து சப்பாத்தி ஷேப்புக்கு வந்து இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஓரத்தை வந்து தண்ணி வச்சு இதை நல்லா வந்து தடவி விட்டுட்டு ஓரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மடிக்கணும். மடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேப் கிடைக்கும். இப்போ இந்த ஷேப் கொடுத்துட்டு இதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வெளியில் வச்சுட்டு தான் வந்து பேக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி டாட்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெளியில் ஒரு 10 நிமிஷம் கழித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பேக் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் எல்லாம் பண்ணிடுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் அது ஹீட் ஆகி வந்துடும். இப்போ வந்து டாப்பிங்ஸுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பீஸா சீஸை வந்து இந்த மாதிரி திருவி எடுத்துக்கிறோம். கொடை மிளகாய், வெங்காயம், கேரட் இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இது எல்லாமே பேக் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து டொமேட்டோ கெட்சப் வந்து ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் சில்லி சாஸ் வந்து ஊற்றிருக்கேன். இதை போட்டு இது மேலாப்பில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா வெங்காயம் சேர்த்துக்கிறோம், குடமிளகாய் சேர்த்துக்கிறோம், கேரட் சேர்த்துக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா துருவி வச்ச அந்த பீஸா சீஸுங்கிறதே கடையில் கிடைக்குது. அதை வந்து இது மேலே நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா இதை பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலே இருக்கிற ராடு மட்டும் ஆனாக இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ப்ரெஸ்டீஜில் பார்த்தீங்கன்னா செகண்டாக இருக்கும் அந்த ஆப்ஷன் வந்து. அதாவது ரெண்டு சைடுமே ஆனில் இருக்கக்கூடாது ராடு, இந்த மேலே இருக்க ராடு மட்டும் ஆனில் இருக்கணும். இந்த ஆப்ஷனுக்கு வந்து நீங்கள் வந்து மாற்றிட்டு தான் வந்து 10 நிமிஷம் பேக் பண்ணணும். நம்ம பீஸா ரெடி.